அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. நூல் மனுமுறை கண்ட வாசகம். ஆசிரியர் சிதம்பரம் ராமலிங்கம். நல்லோர் மனதை நடுங்கச் செய்தேனோ, நட்டாற்றில் கையை நழுவ விட்டேனோ, வலிய வழக்கிட்டு மானம் கெடுத்தேனோ, வரவு போக்குழிய வழி அடைத்தேனோ, தானம் கொடுப்போரை தடுத்து நின்றேனோ, கலந்த சிநேகரை கலகம் செய்தேனோ, களவு செய்வோர்க்கு உளவு சொன்னேனோ, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்தேனோ, மண்ணோரம் பேசி வாழ்வு அழித்தேனோ, என்ன பாவம் செய்தேனோ இன்னதென்று அறியேனே. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வரிகளுடைய ஈஸியாக நம்ம இதை புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராமங்களுடைய வந்து வளர்ச்சி தான் வந்து நம் நாட்டுடைய வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மகாத்மா காந்தியடிகள் சொல்லியிருப்பார். அதுக்கேற்ற போல் எல்லாருமே வந்து இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா கிராமங்கள்லேருந்து எல்லோரும் நகரத்தை தேடி எல்லோரும் நகரமயமாதல் தான் அதிகமாயிட்டிருக்கு. அதுக்கு வந்து இப்போ இந்த கிராமங்களுக்கு வந்து நம்ம அதை அந்த கிராமங்களோட உயிர் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 100 நாள் வேலை கொண்டு வந்திருப்பாங்க. அந்த வேலையில் பார்த்தோன்னா அவங்கள பெரும்பாலும் எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா இது நடக்கிறதா நிறையா வீடியோலாம் அதில் யூடியூப்லேயும் வந்திருக்கு. அப்போ மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுக்காக தான் இந்த வேலையை அவங்களோட கிராமத்துக்காக அவங்களுடைய தனி வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்காக தான் இது கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க அங்கே பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, போய் எல்லோரும் அந்த அவங்க அவங்க வந்து அவங்க கொடுக்குற வந்து வைங்களேன் வேலையை கூட வந்து சரியாக வந்து அவங்க வந்து செய்யாமல், இப்போ ஐயா அப்பயே சொல்லிட்டு போயிட்டாரு பாருங்க, மண்ணோரம் பேசி வாழ்வு அளித்தேனோ, என்ன பாவம் செய்தேனோ இன்னதென்று அறியேனே. அப்போ அவங்க வந்து இப்போ வந்து அந்த அவங்களுக்கு அவங்களோட தொழிலே இந்த மண் வெட்டுற வேலை தான். ஆனால் அங்கே போய் உட்காந்து அவங்க வந்து அந்த தன்னுடைய கிராமத்துடைய வளர்ச்சிக்காக நீர்நிலைகளில் வந்து வரத்து வாய்க்கால்லாம் சுத்தம் பண்ணி அதுக்கானது வந்து நீர்லாம் போய் குட்டையில் சேர்ந்து நமக்கு வந்து நீர் வளத்தை வந்து பெருக்கணும் அப்படின்ற அந்த கொடுத்துருக்குற அந்த வேலையை வந்து அவங்க வந்து சரியான முறையில் வந்து செய்யாமல் அவங்க எல்லா கூட்டம் கூட்டமாக உட்காந்து பேசி வந்து அந்த பாவத்தையும் அவங்க வந்து செஞ்சிட்ருக்காங்க. அந்த பாவத்தை செஞ்சிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு ஐயா வந்து இறைவன்கிட்ட அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்கிட்ட முறையிடுறாரு. எல்லா தவறுமே நம்ம செய்கிற தவறெல்லாம் வந்து ஐயா வந்து தான் செஞ்சதாக அப்போவே வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்கிட்ட முறையிட்டு அவர் வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோட அருட்ஜோதியாக கலந்துருக்காரு. நீங்கள் வடலூர் ஒவ்வொரு மாதம் பூசத்துக்கு நீங்கள் வடலூர் வந்து வாங்க, ஐயா வந்து ஜோதியாக நமக்கு தரிசனம் கொடுக்குறாரு. நீங்கள் வந்தாலே போதும். ஐயா வந்து தன்னோட கைகளாலேயே அவர் வந்து எழுதிட்டு போயிருக்காரு. வருவார் அழைத்து வாடி வடலூர் வட திசைக்கே வந்தால் பெறலாம் நல்ல வரமே. நம்ம குழந்தைங்களோட ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக தேடி வாங்க, உங்களுக்கான வரம் கிடைக்கும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.